ஒவ்வொரு தெய்வங்களும் இயற்கையாக படைக்கப்பட்டது. அந்தந்த தெய்வங்களை அந்தந்த ஊர் பகுதியில் இருக்கிறவங்க வழிபட்டாலே இறைவன் இருக்காரா இல்லையா நமக்கு தெரியாது. பட் இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். ஒரு சாதாரண ஒரு ஃபோட்டோவை மட்டும் நான் வச்சுக்கிட்டு டெய்லி நான் விளக்கு போடுறேன், எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னீங்கன்னா, பூ செடி வச்சா பணம் வருது, மரம் வச்சா பணம் வருது, செடி வச்சா பணம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
இதை வந்து என்னால்
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
இதுக்கு முன்னாடி பதிவுகள்லயும் சரி, ஆஃப் கேமரால நம்ம பேசும்போது நீங்க என்ன பத்தி சொன்ன விஷயங்களும் சரி, எல்லாமே ரொம்ப எக்ஸாக்ட்டா இருந்துச்சு சார்.
ம். ம்.
வாஸ்துவ வச்சு இவ்வளவு தூரம் அக்யூரேட்டா சொல்ல முடியுமான்னு ஆச்சரியம் குடுக்குற மாதிரி இருந்தது.
ம்.
அவ்ளோ விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப மக்கள் எல்லாருக்கும் காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு வந்து ஒரு குபேர யோகம் வரணும்.
ம். ம்.
எதுவா இருந்தாலும் பணம் வந்து நெறைய கொட்டி செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் சார்.
ம்.
எப்பயுமே வீடு வந்து வெளிச்சமா, ரொம்ப வந்து ஸ்பேஷியஸா இருந்தா நல்ல காசு வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
பட் நெறைய பேர் வீட்டுக்குள்ள போனா லைட்டே போட்டிருந்தாலும் ஒரு மாரி இருட்டாவே இருக்க ஒரு ஃபீல் இருக்கும்.
ம். ம்.
அது எதனாவது ஒரு இம்பாக்ட்ட தருமா சார்? இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்லையா சார்?
ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி தான். எப்போவுமே வெளிச்சம் நிறைந்த இடத்துல பெரிய வீடுகளில் பணம் வருது அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை.
ம். ம்.
ஆனால் வராது. எவ்வளோ பெரிய வீடுகள் பணத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு கடனையும் கொடுத்துருக்கும்.
ம்.
நீங்கள் பொதுவாக அந்த திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களை எடுத்துக்கங்க, சென்னை எடுத்துக்கங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா ஒரு 500 கோடி பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா 600 கோடி கடன் வாங்கியிருப்பாங்க.
ம்.
வெளியில் வந்து பென்ஸு, BMW, ஆடின்னு நமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவங்களுடைய வீட்டுக்கு உள்ளே போகிறப்ப தான் அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம்.
அதனால் எப்போவுமே சிறுக கட்டி பெருக வாழ்க அப்படின்னு தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சின்ன சின்ன வீடுகள் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும்.
ம்.
சின்ன சின்ன வீடுகளில் வந்து அழகாக நம்ம வந்து வாஸ்து வடிவமைக்கலாம். மிகப்பெரிய வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாஸ்தை 100% வடிவமைப்பு கொண்டு வர முடியுமான்னா முடியவே முடியாது.
ம்.
இப்போது <clears throat> அரண்மனைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த காலங்கள்லாம் இப்போ சமீப காலங்களையுமே இந்த வாஸ்து ஜோதிடத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடந்த கால வாஸ்து முறை என்ன, <clears throat> அதே போல் இந்த கட்டிடங்கள்லாம் வந்து மயன் வாஸ்து, அதே போல் விஸ்வகர்மா வாஸ்து, மனையடி, குழி பொருத்தம் இந்த மாதிரி பார்த்து வீடுகள் கட்டினாங்க, அதன்படி வீடுகள் அமைங்க அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு.
ம். ம், ம்.
அதெல்லாம் நிலையாக இருந்துச்சா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது 100% பாதிப்புகளை தான் கொடுத்துச்சு, நன்மைகளை கொடுக்கல.
ம்.
இப்போ இந்த குபேர யோகம் கொடுக்குற வாஸ்து ஒரு ஜென்ரேஷன், ஒரு தலைமுறைக்கு நல்லா கொடுத்துச்சு. இரண்டாவது தலைமுறைக்கு என்ன பண்ணுச்சுன்னா டோட்டலாக அந்த சந்ததிகளே இல்லாமல் பண்ணிடுச்சு.
ம்.
அப்போது எப்போவுமே நீங்கள் வீடுகள் அப்படிங்கிறது சின்ன சின்ன வீடுகள் வாஸ்துப்படி அமைக்கிறப்ப தான் ஒரு அளவுக்கு அதிகமான செல்வத்தை கொடுக்குது. அப்போ அந்த செல்வ நிலைகள் நம்ம உயர்றப்போ பெரிய வீடுகளுக்கு நம்ம பயணப்படுறோம். இந்த பெரிய வீடுகள் கட்டுனா அப்போ நல்லா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும் இல்லையா? பெரிய வீடுகளும் பலனை கொடுக்கும். அப்போ அந்த பெரிய வீடுகளில் எத்தனை நபர்கள் அங்கே வசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஒரு 2 பையன் இருக்கா, 2 மருமக, பேர குழந்தைகள், அம்மா அப்பா, இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து சூப்பராக இருக்கும். பெரிய வீடாக கட்டி கணவன் மனைவி 2 பேர் மட்டும் இருக்காங்க, பையன் ஃபாரினில் இருக்கார், மருமகளும் ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க, யாருமே இல்லைன்னா அந்த வீடு வெறுமை நிறைந்த வீடாக தான் இருக்கும்.
ம்.
அதனால் வீடுகள் வந்து நமக்கு தகுந்தாற் போல தான் வடிவமைக்கணும். அப்போ அந்த வீடுகளில் வடிவமைப்புக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு வீட்டை வச்சு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை சொல்லலாம். உங்கள் வீட்டை வச்சு அந்த வீட்டினுடைய தலைவனுடைய நடவடிக்கைகள் என்ன, கேரக்டர் என்ன அப்படிங்கிறத அந்த வீடு தீர்மானிக்கும்.
ம்.
ஒரு வீட்டுடைய தலைவாசல்கள் வந்து பெண்மணிகளுடைய கேரக்டர் தீர்மானிக்கும். தலைவாசல் அமைப்பு தான் வருமானத்தை தீர்மானிக்கும். அப்போது பொதுவாக இந்த குபேரன், மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா ஒரு பெண்ணுக்கு பெண் வழி சொத்துக்கள், பெண் தொழிலதிபர்கள், இல்லை பெண்ணால் வருமானம் வரக்கூடிய இடங்கள் எல்லாமே வடக்கு மத்தியம வாசல்கள் வந்து குபேர யோகத்தை கொடுக்கும்.
ம்.
நிறைய செல்வ செழிப்பாக வச்சுருக்கும்.
ம்.
வடக்கு மத்தியமும் பெண்களுக்கானது. இதே ஒரு ஆண் தான் அந்த வீட்டில் பவர்ஃபுல்லானவராக இருக்கார், ஆண் தான் தொழிலதிபராக இருக்கார், ஆண் தான் வேலைக்கு போய் வருமானம் ஈட்டணும், ஆண் வழி சொத்துக்கள் நிறையா வரணும் அப்படின்னீங்கன்னா கிழக்கு மத்தியம வாசல் அது வந்து ஆண் வந்து உச்சபட்ச பவரை கொடுக்கும். ஒரு அரசியல் பவர் வேணும் அப்படின்னா கிழக்கு உச்சவாசல் வேணும். உச்சவாசல் மீன்ஸ் என்னென்னா அந்த உச்சம் பெற்று இருக்கணும். உச்சவாசல் எடுத்துக்கூடாது, உச்சம் பெற்று இருக்கணும். அப்போது கிழக்கு உச்சம் அப்படிங்கிறது ஆணுக்கு அதிகாரத்தையும் பவரையும் பேச்சு சொல்லாடல்களையும் ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கறது வந்து கிழக்கு. இப்போ நிறைய இடங்களில் ஈசானியை வெட்டுப்பட்டால் தலை பாதிக்கப்பட்டுரும், ஈசானியை வெட்டுப்பட்டால் உயிர் போயிடும், ஈசானியை வெட்டுப்பட்டால் வீடே அழிஞ்சு போயிடும்லாம் சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி பயமுறுத்துருவாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நிறைய ஆயிரக்கணக்கான வீடுகள் பார்த்துருக்குறோம். கிழக்கு வாசல் வச்சு ஈசானியம் வெட்டுப்பட்டால் சூப்பராக இருக்கும்.
அந்த ஆண் மகன் வந்து 1000 பேர்த்துக்கு அறிவுரை சொல்கிறவராக இருப்பார். பணம் ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கிழக்கு வெட்டுப்பட்டு கிழக்கு மத்திய வாசலுக்கு. இதே வடக்கு வடகிழக்கு வெட்டுப்பட்டு வடக்கு உச்ச வாசல் வச்சு ஒரு வீடு கட்டினாங்கன்னா அங்கே ஆணுக்கு இழப்பை கொடுக்கும்.
ம்.
அந்த மாதிரி இடங்கள் தான் ஆணுக்கு உயிரிழப்பை, ஆணுக்கு பாதிப்பு, திருமண வாழ்க்கையில் பாதிப்பு கொடுக்கறது எல்லாமே வடக்கு உச்ச வாசல் வடகிழக்கு வெட்டுப்பட்டது. அப்போ இந்த வடகிழக்கு வெட்டுப்பட்டது வடகிழக்கு உச்ச வாசல்லாம் பொத்தாம் பொதுவாக எடுத்தால் தவறான பலனை தான் கொடுக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி 100% பலன் எடுக்கவே முடியாது. இன்றைக்கி நிறைய அந்த வரைபடங்களுக்காக நம்மளை அணுகிறாங்க புதுசாக வீடு கட்டுறவங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லோரும் இந்த யூடியூப்பை பார்த்து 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 உச்சவாசல் வச்சு கொடுங்க சார், உச்சவாசல் எங்கே வரணும் சார், உச்ச வாசலுக்கு ஏற்ற ஆப்போசிட்டில் என்ன பூஜை அறை வரணுமா, இல்லை சமையல் அறை வரணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து அவருடைய அறியாமை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். எந்த உச்சவாசல் யாருக்கு பலன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
அதுபடி அமைச்சா மட்டும்தான் 100% பலன் கிடைக்கும். எல்லா தவறுகளுமே கெடுதலை கொடுக்காது.
ம்.
இப்போ கிழக்கு அடைப்பட்ட வீடாக இருக்குது, அங்கே 2 பெண் குழந்தை இருந்தாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. ஆண் இருந்தால் வீணாக போயிடுவாங்க.
ம்.
ஆணுக்கு நிரந்தர வருமானத்தை கொடுக்காது, திருமணத்தை கொடுக்காது, குடும்ப வாழ்க்கை சரியாக இருக்காது, பிரிவுகளை கொடுக்கும். இல்லை வெளியூர் வெளிநாடு பயணங்களை கொடுக்கும், ஒற்றுமை இருக்காது.
ம்.
ஆனால் இதே 2 பெண்ணாக அருமையாக இருப்பாங்க. அந்த வீட்டில் போய் நம்ம கிழக்கு அடைபட்டுருக்கு, நீங்கள் 2 ஜன்னல் வைங்க அப்படின்னாங்கன்னா அந்த பெண்ணுக்கு பவரை கொடுக்காது. வரக்கூடிய ஆண் மருமகன் வர்றான் பாருங்க, அவர் ரொம்ப கடினமான ஆளாக வந்து மாட்டிடுவார். அங்கே அந்த பெண்கள் கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஏன்னா எந்த இடத்துல பெண்ணுக்கு பவரை கொடுக்கணும், எந்த இடத்துல ஆணுக்கான ஒரு வாஸ்துப்படி பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு தெரிஞ்சு வீடு கட்டினா மட்டும்தான் நம்ம 100% பலன் எடுக்க முடியும். இன்றைக்கி எல்லாருமே வடகிழக்கு உச்சவாசல் இருந்தால் போதும், வடகிழக்கில் ஜன்னல் இருந்தால் போதும், கிச்சன் வந்து அக்னியில் இருந்தால் போதும், நைருதியில் டாய்லெட் பாத்ரூம் இருந்தால் போதும், தென்மேற்கில் பெட்ரூம் இருந்தால் போதும், இதுதான் வாஸ்து அப்படிங்கிற ஒரு சிறிய குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் பயணப்படுறாங்க. இது வந்து ஒரு பைசா பிரயோஜனத்துக்கு ஆகாது. ஒவ்வொரு கட்ட அமைப்புகளுமே அந்த வீட்டினுடைய வசிக்கக்கூடிய ஆண் மகன் அப்படிங்கிறவரை பொறுத்தும், தலைவியை பொறுத்தும், மகன்கள் மகள்களை பொறுத்தும் தான் தீர்மானிக்கப்படுமே தவிர பொதுவான வாஸ்து விதியினால் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அது ஜென்ரல். அது வந்து ப்ரீகேஜியில் நம்ம ஏபிசிடி சொல்லித்தர்ற மாதிரி இந்த வாஸ்து. ஸோ அதனால் எந்த பயனும் இல்லை. எப்போ வீடு கட்டினாலும் ஒரு அனுபவம் வாய்ந்த வாஸ்து நிபுணர்களை கொஞ்சம் செலவானால் பரவாயில்லைன்னு வச்சு வீடு கட்டுங்க.
அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு இடம் வாங்குவீங்க, இல்லை அடுத்த ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், இல்லை பெண் இல்லை ஆண் குழந்தை இருந்தால் திருமணம் டக்குன்னு கை கூடும், அவங்களுக்கு வேலை கிடைக்காத இருந்தால் வேலை கிடைக்கும். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் சரியான வாஸ்துப்படி அமைக்கிறப்ப.
Okay sir. இப்போ போன பதிவிலேயே வந்து இந்த உட்கட்டமைப்பு பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
இப்போ அதை தாண்டி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள். இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு குபேர யோகம் வரணுன்றதுக்காக ஒரு பெரிய குபேரன் சிலையை வாங்கிட்டு வந்து வைக்கிறதா இருக்கட்டும்.
ம் ம்
ஏன்னா குபேரன் சிலை சைஸ் பெருசா இருந்தா எனக்கு நிறைய காசு வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம்
பூஜை ரூம்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சாமி போட்டோக்கள், எக்கச்சக்கமான போட்டோவா இருக்கட்டும், இல்ல போற இடத்துலலாம் வந்து சிலை வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும்.
ம் ம் ம்
பூஜை ரூமை பொறுத்தளவுல அவ்வளோ சாமி போட்டோக்கள் வைக்கலாமா? குபேர சிலையை பூஜை ரூம்ல வைக்கலாமா சார்?
இதெல்லாம் அறியாமையின் உச்சம்தான். இப்போது இந்த கருத்துக்கள் வந்து நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு, ஒரு சில வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவிகளுக்கு கூட பிடிக்காம கூட இருக்கலாம்.
ம்.
இருந்தாலும் அவங்க ஒரு தெளிவடையணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். நான் வந்து ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் கொண்டவன். இந்த கோயிலில் நிறையா கோயில் ஆய்வு செய்கிறதுக்காக நிறைய பயணப்பட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பயணங்கள்லையுமே ஒவ்வொரு தெய்வங்கள் சிலைகள் எப்படி வடிவமைக்கப்பட்டது, உயரம் என்ன, அங்க லட்சணங்கள் எப்படி வடிவமைக்கணும், அதற்கு ஒரு சடைகள் கொடுத்தா கூட எப்படி கொடுக்கணும், காதில் ஒரு கம்மல்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கு எப்படி கொடுக்கணும், கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எந்த மாதிரி ஆயுதங்கள் கொடுக்கணும், என்ன உயரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் பார்த்து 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 ஆய்வு செய்து தான் இந்த தகவலை நான் பரிமாறுறேன்.
ம்.
அப்போது ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபோட்டோ வச்சா எனக்கு இந்த இடத்துல சாமி வந்து நல்லது செய்யும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமை. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கோயில் கட்டி பல நூறு கோடிகளோ லட்சங்களை போட்டு ஒரு கோயிலை கட்டி அதுக்கு நிறைய ஆகம விதிகள் படி எல்லாத்தையுமே அங்கங்கே அமைச்சு அதுக்கு நிறைய பிராமணர்கள் வச்சு மந்திரங்கள் ஓதி வேதங்கள் படித்து தகடுகள் பதித்து கும்பம் வைத்து எல்லாமே பண்ணி ஒரு கோயிலுக்கு உயிரோட்டத்தை கொடுக்குறோம்.
ம்.
அந்த இடத்துல நீங்கள் போய் நின்று உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கிறப்போ இந்த பிரபஞ்சத்தோட நம்மளை கனெக்ட் பண்ணி நமக்கான விஷயங்களை இயற்கையோடு கலந்து இறைவன்கிட்ட எடுத்துகிட்டு போகணும்னு நான் சொல்கிறேன். இறைவன் இருக்காரா இல்லையா நமக்கு தெரியாது, பட் இறைவனிடம் கொண்டு சேர்க்கும்.
ம்.
ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஃபோட்டோவை மட்டும் நான் வச்சுக்கிட்டு டெய்லி நான் விளக்கு போடுறேன், எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னீங்கன்னா அது வேஸ்ட். ஏன்னா இன்றைக்கி பெரிய பெரிய நகரங்கள் கடை வீதிகள் போனீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஃபோட்டோக்களை அடுக்கி வச்சு அந்த கடைக்காரன் வியாபாரம் ஆகுமான்னு உட்காந்துருக்கான். காலையிலேயே எல்லாத்துக்கும் சூடம்பத்தி காமிச்சிருவான். எல்லா தெய்வங்களும் தான் அங்கே இருக்குது, ஒரு தெய்வம் கூட வேலை செய்யலையா?
ம். ஆமா சார்.
அப்போது அந்த ஃபோட்டோ அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் அந்த ஃபோட்டோ.
நீங்கள் வெறுமனான ஒரு இடத்துல உட்காந்து உங்களை ஒரு வேண்டுதல் வைக்க சொன்னீங்கன்னா உங்களோட எண்ண அலைகளை வந்து ஒருநிலைப்படுத்த முடியாது. பல வாக்கில் அலைப்பாயும். இள வயதினர் அப்படின்னா வேலைக்கு போகலாம், படிக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றணும், இந்த மாதிரி உங்களோட எண்ண அலைகள் ஒருநிலைப்படுத்த முடியாது. பெரியவங்களாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, என் பொண்ணுக்கு வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சமையல் செஞ்சாங்க, அந்த அக்கா கூட ட்ரெஸ் எடுக்க போகலாமா, இப்படி அந்த எண்ண அலைகள் வந்து பெண்களாக இருந்தாலும் ஒருநிலைப்படுத்த முடியாது. அப்போ அந்த ஒருநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஃபோட்டோன்னு ஒன்று வச்சு தெய்வங்களுக்குன்னு ஒரு வடிவத்தை கொடுத்து அதை வந்து நீங்கள் மனதார ஒரு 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 ஒரே எண்ண அலைகளில் அதை வேண்டுதல் வைக்கும்போது உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது உண்மையான, அதுவும் உண்மை தான். அப்போ நம்மளுடைய எண்ண அலைகளை ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் அந்த ஃபோட்டோ ஒழிய, நீங்கள் 1000 ஃபோட்டோவை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் நடக்கணும்னா நடக்காது, இது வேஸ்ட். அதனால் இன்னொன்று இதில் சொல்கிறேன் என்னென்னா, பெரும்பாலும் உங்களுடைய பூஜை அறைகளில் சித்தர்கள், யோகிகள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்துருங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே குடும்பத்தை துறந்தவர்கள், குடும்ப இல்லற வாழ்வை துறந்தவர்கள். அவர்களை வச்சு நீங்கள் ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறப்போ உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள், குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அதற்கான பிரிவுகள் அவர்கள் எப்படி இருந்தார்களோ அதில் போல தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் அமையும். ஏன்னா எப்போவுமே நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒத்தது ஒத்ததை கவரும்போது ஒரே எண்ண அலைகள் இருக்கிறவங்க தான் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பாங்க. எதிரெதிர் எண்ண அலைகளுக்குன்னு எதிரெதிர் துருவங்களை தானே இருப்பாங்க. அதுபோல தான் தெய்வங்களுமே அதே போல தான். அதே போல் இந்த ஆக்ரோஷமான தெய்வங்கள், காளியோட படங்கள், காளியோட சிலைகள், துர்க்கை வந்து ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய சிலைகள், இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வைக்கிறத தவிர்த்துடணும். எப்போவுமே சாந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய சிலைகள். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவியாக இப்போ வள்ளி தெய்வானையோட, மதுரை மீனாட்சி சொக்கநாதரோட, பெருமாளும் பத்மாவதியோட, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சிலைகளை வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் நீங்கள் படங்கள் பெருசாக தான் வைக்கணும், அதை வந்து ரொம்ப அலங்கரித்து வைக்கணும், அழகான படங்கள் வச்சாதான் நமக்கு பணம் வரும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. பழைய காலத்துலேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விநாயகர், இன்னொரு பக்கம் முருகர், ஒரு பக்கம் சரஸ்வதி, இன்னொரு பக்கம் மகாலட்சுமி, மத்தியத்தில் பெருமாள், இவ்வளோ தான் இருக்கும். ஒரு 5 படங்கள் தான் இருக்கும். அந்த வீடுகள் எல்லாமே பணங்கள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, சொத்துக்கள், நிறையா நிறைய சொத்துக்கள் அப்படிங்கிறது எல்லாமே இருந்துட்டு தானே இருந்துச்சு. அன்றைக்கெல்லாம் ஃபோட்டோக்களை வச்சு படத்தை வச்சு கொண்டு வரலையே. இன்றைக்கி வந்து என்னென்னா இந்த ட்ரெண்டிங். இப்போது வாராகி அப்படிங்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்னை மாகாணம் இருக்குது இல்லைங்களா, இதை சுற்றி காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், இந்த மாதிரி மாவட்டங்களை சுற்றி பார்த்திங்கன்னா இந்த வாராகி அப்படிங்கிற வழிபாடு அதிகமாக இருக்கும்.
இதே நீங்கள் கிழக்கு, நீங்கள் இந்த கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா சிவன் வழிபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே அப்படியே இந்த சென்னையிலேருந்து அந்த ஆந்திரா பக்கம், ஆந்திராவை நோக்கி அப்படியே போயிட்டீங்கன்னா பெருமாள் வழிபாடு அதிகமாக கொடுக்கும். தமிழோட மத்திய பகுதி எல்லாமே பெருமாளை சார்ந்திருக்கும். வட மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகர், செவ்வாய் அதிபதி, முருகரை சார்ந்திருக்கும்.
ம்.
அப்போது இயற்கையாகவே அங்கங்கே ஒவ்வொரு தெய்வங்களும் இயற்கையாகவே படைக்கப்பட்டுருச்சு. வட மாவட்டங்களுக்காக முருகர், செவ்வாய், செவ்வாய் அதிபதி, மலையோட தொடர்புடையது. ராகு, கேது, சனி, செவ்வாய், இது நான்குமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த நான்கு தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. ராகு கேதுன்னா முருகனுடைய காலடியில் பாம்பு இருப்பார். மயில் அப்படின்னா வாயுவோட தொடர்புடையது. முருகன் செவ்வாயோட அதிபதியோடையது. இதை நாளே பிரிக்கவே முடியாது. சேவல் இதுவும் வாயு பகவானோட தொடர்புடையது தான், பறவை. இப்போ இது வந்து இயற்கையாகவே வட மாவட்டங்களுக்காக படைக்கப்பட்டது தான் இது. இதே அப்படியே தென் மாவட்டங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், குருவுக்கு அதிபதியாக முருகர் இருப்பார். வியாபாரிகளுக்கானது, வியாபார பெருமக்களுக்கானது. அவங்க வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பாங்க. இப்போ தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மளிகை கடை, சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய துணி கடைகள், இன்றைக்கி அதே மாதிரி ஒரு வியாபாரமாக இப்போ கம்ப்யூட்டர் எடுத்துக்கங்களேன், அது தொடர்புடையது. இன்றைக்கி உலகளவில் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரர்கள் அதிகமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தென் மாவட்டங்களே இன்றைக்கி நிறையா வந்துட்டாங்க. முதல்ல ஒரு காலகட்டத்தில் கோயம்புத்தூர் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அப்படியே இந்த திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. இதற்கு அங்கே குரு இருக்கார்.
ம்.
அப்போது ஒவ்வொரு தெய்வங்களும் இயற்கையாக படைக்கப்பட்டது. அந்தந்த தெய்வங்களை அந்தந்த ஊர் பகுதியில் இருக்கிறவங்க வழிபட்டாலே 100% பலன் கிடைக்கும்.
ஓகே.
அதனால் இந்த ஃபோட்டோ அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஃப்ரேமுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையை அடக்காமல் எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் ஒரு 25 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நினைத்த அனைத்துமே நிறைவேறும். 100% நிறைவேறும். அதற்கான அந்த வழிபாட்டு முறையும் நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை சொல்கிறேன். ஒவ்வொரு தெய்வங்களுக்கான கோயில்களுக்கு பயணப்படும் பொழுது எந்த கோயிலுக்கு போனாலும் 15 நாளில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும். நான் ஆணித்தரமாக என்னுடைய நான் பார்த்த வாஸ்து பார்த்த வீடுகள் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்குமே நடந்திருக்குது. நீங்கள் கமெண்டில் நடக்கலைனாலும் பதிவிடுங்க. 15 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னபடி ஒரே கோயிலுக்கு மட்டும் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க, உங்கள் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் வச்சுக்கிட்டாலே 100% பலன் கிடைக்கும். அது கிடைச்சிருக்கு.
Okay sir. இப்போ வீட்ல வந்து இந்த பாசிட்டிவிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா ஆரம்பிச்சிருக்க ஒரு விஷயம் முன்னாடில இருந்தே இருந்தது தான்.
ம் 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 ம்
ஆனா இவங்களா நினைச்சுக்கிறது இந்த பெட் அனிமல்ஸ் வளர்க்குறது சார். முன்னாடி ஆசைக்காக வாங்கி வளர்த்தணும், பாதுகாப்புக்காக வாங்கி வளர்த்தணுன்றது போய் லவ் பேர்ட்ஸ் வீட்ல இருந்தா ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கு.
ம் ம்
நாய்க்குட்டி வளர்த்தணும்னா அந்த நாய்க்குட்டி வந்து நிறைய பாசிட்டிவிட்டி எடுத்துட்டு வருது. அதே மாதிரி ஏதாவது ஒருவேளை அந்த பெட் அனிமல்ஸ்க்கு ஆயிடுச்சு அப்படின்னா வீட்ல இருக்க நடக்க வேண்டிய ஒரு கெட்ட விஷயத்தை தான் அந்த பெட் அனிமல் எடுத்துட்டு போயிடுச்சுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க.
ம் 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 ம்
பெட் அனிமலுக்கும் இந்த வாஸ்துக்கும் எதனாவது கனெக்ட் இருக்கா சார்? இல்ல உண்மையாலுமே இவங்க சொல்ற மாதிரி இந்த உணர்வுகளோட சம்மந்தப்பட்டதா?
இது 100% உண்மைதான்.
ம்.
ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
எப்போவுமே ஒரு லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய <clears throat> எவ்வளோ மன உளைச்சல் மன அழுத்தத்தில் இருந்தால் கூட அதுக்கு பக்கத்தில் போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா ஈஸியாக உங்கள் மனம் இலவாகிறத நீங்களே உணரலாம்.
ம்.
அதே சமயம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ இல்லை மகளோ மருமகனோ யாரோ ஒருத்தர் அந்த குடும்பத்தில் காதல் வயப்பட்டிருப்பாங்க. அப்போ தான் அந்த லவ் பேர்ட்ஸ் அந்த இடத்துக்கு வரும். சும்மா லவ் பேர்ட்ஸ் வைக்கவே முடியாது. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க அந்த லவ் பேர்ட்ஸ் கொண்டு வருவாங்க.
ம்.
ஒருவேளை திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி கூட காதல் பண்ணியிருப்பாங்க, லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும், லவ்னு ஒரு விஷயம் 100% வந்திருக்கும். அது இல்லாமல் லவ் பேர்ட்ஸ் வராது. அப்புறம் இந்த நாய் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, பைரவர், அது நம்ம தெய்வமாக வழிபடுறோம்.
ம்.
இது வந்து நம்ம வாழ்வியலோட பண்டைய காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்பில் இருக்குது. ஒரு ஆண் மகன் இருக்கார், ஒரு ஆண் ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்காங்க. அங்கே ஒரு பெண் நாய் வளர்த்துனீங்கன்னா அவருக்கு திருமணமே நடக்காது. உண்மை அது. நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பெண் மட்டும் இருக்குது.
ம்.
அங்கே ஆண் நாய்க்குட்டி தான் நான் வளர்த்துறேன். அதுவும் ஆண் நாய்க்குட்டிங்கிறது 1 2எல்லாம் ஒரு நாய்க்குட்டியில் நம்ம கணக்கு எடுத்துக்கூடாது. ஒரு சில வீட்டில் 4-5 வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வளர்த்துற வீட்டிலாம் பண்ணிங்கன்னா அந்த பெண் யாரோ ஒருத்தர் பெண் வந்து திருமணம் ஆகாத இருப்பாங்க. இல்லை திருமணமாகி கணவன் வெளியூரில் வேலை பார்ப்பாங்க, இந்த பெண் தனியாக இருப்பாங்க. இல்லை கணவனை பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லை திருமண வாழ்க்கை சரியில்லாத பிரிஞ்சு வந்தவங்களாக இருப்பாங்க. இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட நாய்க்குட்டிகள் வளர்த்துறவங்க வீடு, ஆண் நாய்க்குட்டி வளர்த்துறவங்க வீடு பூராமே அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி அந்த பெண்மணிக்கு ஆண் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அப்போது இதெல்லாம் உண்மையான ஆய்வு செய்து பாருங்கள். இது 100% உண்மை.
ம்.
அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த நாய் வந்து வளர்த்தி நிறையா குட்டி நாய்க்குட்டி விற்கிற பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நாய்க்குட்டி குட்டி ஆண் நாய் பெண் நாய் வளர்த்து குட்டி நிறையா நிறையா வெரைட்டி.
ஆமா சார். ம்.
அந்த மாதிரி வீட்டுகளில் 100% டைவர்ஸ்ன்னு நடக்கும். அந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக காதல் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
அந்த வீடு கடனில் வந்து மிகப்பெரிய அளவில் கடனில் இருப்பாங்க, கடனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டரோ அல்லது ஒரு இன்ஜினியரோ அல்லது கல்வி துறை அந்த மாதிரி ஒரு துறையிலையோ இல்லை ஏதாவது கணக்காளர்கள், கணக்கு வழக்கு பார்க்க மாதிரி ஏதாவது ஒரு துறையில் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வேலைக்கு இருப்பாங்க.
ம்.
அப்படிப்பட்ட இடத்துல தான் நாய் இந்த வாங்கி விற்கிறது, வளர்த்தி விற்கிற வேலையை செய்வாங்க. எல்லாருமே செய்ய முடியாது. அப்புறம் இந்த நாயை வந்து விற்பனை பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து பசங்க நிறைய இடத்துல பண்ணுவாங்க. இவங்க அந்த பசங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போனீங்கன்னா பலதரப்பட்ட பெண்களோட இவங்களுக்கு வந்து தேவையற்ற தொடர்புகளையும் கொடுத்துருக்கும். அது நல்லதாக முடியுமான்னா அதுவும் கெடுதலில் தான் முடியும். இது எதுக்காக சொன்னால் விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறேன். இது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், வளர்த்துக்குங்க விற்றுக்குங்க, அது உங்களுடைய வாழ்க்கை. நம்ம இயற்கையில் என்ன நடக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பதிவிடுறேன். பட் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வாழ்க்கையில் என்ன, எதற்காக பிறந்தோம், எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்வியலை நோக்கி பயணித்தாங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியுமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸாக கொடுக்கலாம், அடையலாம்.
ஓகே சார். இப்போ ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
வீட்டு கதவு வந்து வாசலை திறந்ததுமே பார்த்தோம் அப்படின்னா எதிர்த்தாப்புல ஒரு மஞ்சள் கலர் பூ தர மரம், அது எதுவா இருந்தாலும் சரி, அந்த மரம் இருந்ததுன்னா ரொம்ப ராசி நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ இது உண்மையா சார்? இல்ல என்ன மாதிரியான செடி வச்சா வீட்டுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி எதனாவது இருக்கா சார்?
இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த வாஸ்துல நிறைய ஆய்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஜோதிடத்துறையிலையுமே நிறைய ஆய்வுகளை பண்ணுறோம். இப்போது எல்லாருமே சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, பூ செடி வச்சா பணம் வருது, மரம் வச்சா பணம் வருது, செடி வச்சா பணம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
இதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியறதில்ல. ஏன் அப்படின்னா, நீங்கள் உழைக்காமல் எப்படி பணம் கிடைக்கும்?
சார், ஆனா மணி பிளான்ட் வச்சா மணி வந்துரும்னு நிறைய பேர் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்கள் மணி வந்தால் வைக்கலாம், தாராளமாக வச்சுக்கோங்க. மணி பிளான்ட் வச்சு குடும்பமே ஒன்றுக்கு இல்லாத பிரிஞ்சு போன வீடு நிறையா இருக்குது. மணி பிளான்ட் வச்சு பணமே வராத கடனானவங்க வீடு ஏகப்பட்ட வீடு இருக்குது. நான் காமிக்கிறேன். வீடு ஃபுல்லாமே மணி பிளான்ட்டாக இருக்கும். அவங்க வீடு கடனில் அந்த வீடு விற்றுட்டு போனவங்க இருக்குது, ஏலம் போன வீடுகளாக இருக்குது. சமீபத்தில் போன வாரம் நான் பார்த்தேன். நான் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு வீடு போனால் முன்னாடி ஃபுல்லாக மணி பிளான்ட்டாக இருக்குது. டைவர்ஸ் ஆகிப்போச்சு. அவங்க வேலை பார்க்குறாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு காலேஜில் லெக்சராக அந்த பெண்மணி வேலை பார்க்குறாங்க. அவர் வீட்டில் இருக்கார். அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் தான். மணி பிளான்ட்டு தான், வீடு பூரா மணி பிளான்ட்டு. இப்போ தனிமையில் இருக்கார். குழந்தைகள் கூட இவர் கூட இல்லை. அந்த பெண்மணியோடு போயிட்டாங்க. அப்போ அந்த மணி பிளான்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுங்க? ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு தன்மை இருக்குது. அது 100% உண்மை. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் இந்த செடி வச்சா பணம் வரும், பூச்செடி வச்சா பணம் வரும், இந்த நெல்லி மரம் வச்சா பணம் வரும், அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த மருதாணி செடி வச்சா மகாலட்சுமி வருது அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து ஒரு தவறான தகவல்கள். அப்படிலாம் எங்கேயுமே கிடையாது. கிராம சைடெலாம் போய் பாருங்கள், அத்தனை வீடுகள் நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீடுலேருந்து சாதாரண ஒரு வீடுகள் வரைக்கும் நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம், பயணப்படுறோம். எல்லா வீடுகளையுமே சுற்றிலும் மருதாணி செடி வச்சுருக்கிறாங்க, நெல்லிமணி செடி வச்சுருக்கிறாங்க, எல்லாமே வச்சுருக்காங்க.
ம்.
அங்கே போனால் 1008 பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு பிரதான பிரச்சனையே பணம் தான், ரெண்டாவது குடும்ப உறவுகள், மூணாவது ஆரோக்கியம். இது 3 பிரச்சனையுமே அங்கே இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட நம்ம சொல்லலாம், இது மூணுமே இருக்குது. அப்போ அந்த செடிகள் அங்கே வேலை செய்யலையா?
ம்.
அதெல்லாம் முழுக்க முழுக்க தவறான வழிகாட்டுதல். நம்ம எப்பவுமே போகக்கூடாதுங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அது 100% உண்மையாக இருக்கணும், நடக்கணும்.
ம்.
அப்படியான விஷயங்கள் தான் நம்ம பொது வெளியில் பொதுமக்களுக்கு நம்ம சொல்லணும். இல்லாட்டி நம்ம கம்முன்னு இருந்துக்கணும். இதுதான் என்னோட எப்போவுமே தாரக மந்திரமாக நான் கடைப்பிடிக்கிறேன். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே நான் ஆய்வு செய்து நடந்த விஷயங்கள் மட்டும்தான் ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் நான் பதிவிடுறேன். போகிற போக்கில் பரிகாரத்துக்காக சொல்கிற விஷயங்களோ, இல்லை நீங்கள் இந்த கோயில் போனால் நடக்கும், அந்த கோயில் போனால் நடக்கும், இந்த பரிகாரம் சொன்னால் நடக்கும், அதை வாங்கி வைங்க நடக்குன்னு எப்போவுமே நான் யாருக்குமே இது வரைக்கும் ஆலோசனை சொன்னதே கிடையாது. நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் நிறைய ஆய்வு பண்ணிட்டோம், எதுவுமே நடக்காது. ஏன்னா என் கடந்த காலங்களெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். நான் சின்ன ஒரு 25 வயசில் இருக்கிறப்பெல்லாம் நிறையா நாங்களாம் விவசாய குடும்பத்துலேருந்து வந்தோம். அப்போல்லாம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் அம்மா போவாங்க. போனால் என்ன சொல்லுவாங்க, இன்னொரு 6 மாதத்துக்கு இந்த திசை இருக்குது, மாறினோடனே சூப்பராக இருக்குமாங்க. அப்புறம் போவாங்க, திரும்ப ஒரு 6 மாதத்துக்கு சொல்லுவாங்க. இப்படி அந்த காலத்தை கடத்தி கடத்தி சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இடையில வந்து நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும், உங்களுக்கு சனி திசை நடக்குது, அதனால் நீங்கள் குச்சனூர் போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து ராகு கேது திசை நடக்குது, ராகு கேது கோயில் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துச்சான்னா எனக்கு தெரிஞ்சு என்னோடய வாழ்வில் எதுவுமே நடக்கலை. என்ன இருந்துச்சோ ஜாதகத்தில் அதில் என்ன இருந்துச்சோ அதுதான் நடந்துச்சோ ஒழிய எதுவுமே மாறி நடக்கலை, மாற்றங்கள் கிடைக்கல.
ம்.
அப்புறம் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லைங்களா? கடன் ஒரு விஷயம் வர்றப்ப நீங்கள் கோயிலுக்கு போனால் கடன் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலே உட்காந்துருக்கிறான் பிச்சைக்காரன், ரோட்டில் அங்கே முன்னாடியே வரிசையாக உட்காந்துருக்கான். அவன் தினமும் அந்த கோயிலில் தான் இருக்கிறான். ஏன் அவனுக்கு வந்து பணம் வரல? அவன் அந்த பிச்சை எடுத்து தானே இருக்கிறான். அப்போ அந்த கோயிலை சுற்றி ஒரு கோயில் இருக்குன்னா கோயிலை சுற்றி அந்த ஊரில் வந்து நிறைய மக்கள் வசிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா? ஏன் எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகல?
இது ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு தெய்வத்தை வந்து எப்படி வழிபடணும்னே நமக்கு தெரியறதில்ல. தெய்வம் 100% உண்மை, ஆன்மீகம் உண்மை, ஜோதிடம் உண்மை, வாஸ்து உண்மை.
ம்.
இதில் எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? நான் ஆன்மீகத்தில் நிறைய ஆய்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் இதை வந்து தைரியமாக பதிவிடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கான தன்மைகள்னு ஒன்று இருக்குது. அது நமக்கு தெரியணும். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். இப்போது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அக்னி தான் பலம், பலம் பொருந்தியது அக்னி அப்படின்னா அந்த அக்னியை நோக்கி பயன்படுறீங்கன்னா உங்களுக்கு அக்னி பலனை கொடுக்கும். நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டில் நீரை நோக்கி பயணப்படுறீங்க, உங்களுக்கு எப்படி பலனை கொடுக்கும்? செவ்வாய் அதிபதி முருகர், இப்போ நிலத்துக்கான காரகத்துவம் கொண்டவர். நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டில் புதனை நோக்கி பயணப்படுறீங்க, இது எப்படி உங்களுக்கு பலன் கொடுக்கும்?
ம்.
இதே போல தான் இதெல்லாம் நீங்கள் இந்த இந்த ஒரு ஒரு நிறையா இது வந்து உதாரணங்கள் நிறையா கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் நமக்கான தெய்வங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு, நம்முடைய வீட்டுக்கான தெய்வம் என்ன, வசிக்கக்கூடிய வீடுன்னு இருக்கு இல்லைங்களா, அதற்கான தெய்வங்கள் என்னன்னு சொல்லி போனாங்கன்னா 15 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் மீண்டும் பதிவிட்டுக்கிறேன்.
Okay sir.